ஸ்ரீலங்காவினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி யார்? இப்போது பதில் கிடைத்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக சற்று முன்பதாக அறிவித்திருக்கிறது. அதற்கு முன்பாக இருந்திருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கைகளினுடைய அடிப்படையிலே இரண்டாம் கட்டமாக விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த வாக்குகளினுடைய முடிவுகளும் சேர்த்து இந்த பெறுபேறு என்பது இப்போதைக்கு வெளியிடப்படக்கூடியதாக இருக்கிறது. 56,34,915 வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. இதன் மூலமாக ஸ்ரீலங்காவினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதியாக அவர் பதவி பிரமாணம் செய்ய இருக்கிறார். மறுபக்கமாக பார்த்தால் அவரோடு போட்டியில் இருந்திருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச இரண்டாவது முறையாக போட்டியிடுகிறார். கடந்த முறை கோட்டாபய ராஜபக்சவிடம் அவர் தன்னுடைய ஜனாதிபதி பதவிக்கான அந்த வாய்ப்பை இழந்திருக்கக்கூடியவர். இம்முறை அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்த பதவியை இழந்திருக்கிறார். 43,63,035 வாக்குகள் அவருக்குரியதாக கிடைத்திருந்தது. ஆகவே இந்த அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க இந்த வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளினுடைய அடிப்படையிலே வந்து 56,39,900 மன்னிக்கணும் 56,34,915 வாக்குகள் ஆரம்ப கட்ட வாக்கு மூலம் கிடைத்திருந்தது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. விருப்பு வாக்குகள் மூலமாக அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கை 90,076. ஒட்டுமொத்தமாக 57,24,991 அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மறுபக்கமாக ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே 43,63,035 வாக்குகள் ஏலவே வாக்களிப்பு மூலமாக கிடைத்திருந்தது. விருப்பு வாக்குகள் மூலமாக 1,45,424 வாக்குகள் விருப்பாக கிடைத்திருந்தது. இதன் மூலமாக 45,08,459 வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. இதற்கு முன்பான காணொலி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கும். மிக தெளிவான ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். இருவருக்கும் இடையிலான வேறுபாடு 1.3 மில்லியன் 13 லட்சமாக இருக்கிறது. ஆகவே இந்த எண்ணிக்கை என்பது கடக்கப்பட முடியாத ஒன்று. விருப்பு வாக்குகள் மூலமாக இதை பெற்றுக்கொள்வது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மாத்திரமல்ல, இந்த 1.3 மில்லியனை பெற்றதற்கு பிறகு சமகாலத்திலே அனுரகுமார திசாநாயக்க அளிக்கப்படக்கூடிய வாக்குகளை விட அவருக்கு இருக்கக்கூடிய வாக்குகளுக்கு மேலதிகமாக சஜித் பிரேமதாச பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயம். ஆகவே இது நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயம் என்பதை அப்போது நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுதான் நிகழ்ந்து முடிந்திருக்கிறது. ஆகவே 56,34,915 வாக்குகளோடு அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்காவினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்ய இருக்கிறார். சஜித் பிரேமதாசவனுடைய வாக்குகள் 43,63,035 இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க ஒட்டுமொத்தமாக எல்லோராலும் கைவிடப்பட்டிருக்கிறார். 22,99,767 வாக்குகள் அவருக்குரியதாக இருக்கிறது. இன்று மதிய பொழுதிலே அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து வெளியேறி கொழும்பு 7 அமைந்திருக்கக்கூடிய அவருடைய தனிப்பட்ட வீட்டுக்கு சென்றிருக்கிறார். நெருடலான பதிவுகளாக பல பேர் இந்த விஷயத்தை எழுதி கொண்டிருந்தாலும் கூட மக்களுடைய தீர்ப்புக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அது நிகழ்ந்திருக்கிறது என்பது கவனத்தில் கொள்ளக்கூடியது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் 10 லட்சத்துக்கு அனுமதிக்கக்கூடிய வாக்குகளை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட 3,42,781 வாக்குகள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு கிடைத்திருந்தது. அதற்கு அடுத்ததாக அதிகபட்ச வாக்குகளாக பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் சுயாதீன தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடக்கூடிய அவருக்குரிய வாக்குகளாக 2,26,342 பதிவு செய்யப்பட்டிருந்தது என்பது முக்கியமாக கவனத்தில் கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய எல்லா வேட்பாளருமாக சேர்த்து 5,56,722 வாக்குகளை தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டார்கள். சரி, இந்த விஷயம் இருக்கிற போது ஜனாதிபதியாக அவர் தேர்வு செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இப்போது கூட சில விடயங்கள் பேசப்படுகிறது. இந்த கணிப்பான் கால்குலேட்டர் சின்னம் இன்று காலையிலிருந்து தொடர்ச்சியாக இது பேசப்படக்கூடிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையிலே இந்த உபகரணங்களை வேறுபடுத்தல் போன்ற அந்த பயிற்சி நெறிக்கு அரச உத்தியோகத்தர் முதற்கொண்டு கணிசமானவர்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற விமர்சனம் கூட முன்வைக்கப்படக்கூடியதாக இருந்தது. இந்த கால்குலேட்டர் கணிப்பான் சின்னத்திலே போட்டியிட்டிருக்கக்கூடிய பியதாச ஸ்ரீலங்கா முழுவதுமாக சேர்த்து 47,543 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 38 வேட்பாளர்களை வந்து அவருக்கு 7வது இடம் கிடைத்திருக்கிறது என்பது மிக அதிசயமான ஒரு விடயமாகத்தான் இப்போதைக்கு பார்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் காலையில இந்த காணொலிகளை கொண்டு வருகிற போது சொல்லியிருந்தோம், இந்த வாக்களிப்பு முடிந்ததுக்கு பிறகு இதே போன்ற ஒரு முடிவுதான் கிடைக்கும் அப்படி என்றது போல, குறிப்பாக 2019 கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு அளித்திருக்கக்கூடிய வாக்குகள் போன்ற ஒரு உருவப்படம் தான் ஸ்ரீலங்காவிலே கிடைக்கும் என்பதை அதை 2024 செய்து காட்டியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த வாக்காளர்கள் என்பதிலே மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது. ஆக மொத்தத்திலே இது ஆட்சி மாற்றம் கிடையாது, ஆள் மாற்றம் என்பதிலே வந்து நிறைய பேருக்கு விமர்சனங்கள் இப்போதைக்கு இருக்கிறது. இதிலே அளிக்கப்படக்கூடிய வாக்குகள், கொடுக்கப்படக்கூடிய பிரதேசங்கள், மாவட்டங்கள் அவை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது மிக தெளிவாக இந்த வரைவு நமக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது. 2019 பொறுத்தவரையிலே பச்சையும் சிவப்பும் இருந்தது. 2024 பொறுத்தவரையிலே மஞ்சளும் சிவப்பும் இருக்கிறது. ஆக மொத்தத்திலே நிறங்களிலே தான் வேறுபாடு இருக்கிறதே தவிர மக்களுடைய சிந்தனைகளில் வேறுபாடு கிடையாது என்பதை மீள ஒரு முறை ஸ்ரீலங்காவினுடைய வரைபடம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வடகிழக்கை பொறுத்தவரையிலே ஒட்டுமொத்தமாக கிடைக்கப்பெற்றக்கூடிய முடிவுகள், குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகிற போது சில விஷயங்களை இந்த அவரை நிறுத்திடக்கூடிய தரப்புகள் வந்து வெளியே சொல்லியிருந்தார்கள். வடகிழக்கிலிருந்து பெறப்படக்கூடிய கணிசமான வாக்குகள் நமக்கு வந்து மிகச்சிறந்த செய்திகளை சொல்லும் என்பது போல அது போன்ற ஒரு விகிதம் கூட அடுத்ததாக நமக்கு காண்பிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் 2024 பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாச வடகிழக்கை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் 6,76,681, 43.08% பதிவு செய்யப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க 3,55,348, 22.6%. அநுரகுமார திசாநாயக்க 2,46,187, 15.67%. இந்த மூவரை தாண்டி நான்காவது இடத்திலே அரியநேந்திரன் தமிழ் பொது வேட்பாளர் 13.91% வாக்குகளாக பெற்றிருக்கிறார். 2,18,479 இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளிலே வந்து 15,70,463 என்ற எண்ணிக்கையிலே இந்த எண்ணிக்கை அவருக்குரியதாக இருக்கிறது. ஆனால் இதை கூட ஒரு பின்னடைவான விஷயமாகத்தான் நிறைய பேர் பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். அதிலும் காரணங்கள் இல்லாமல் இல்லை.
தனியே ஒரு மொழியை மாத்திரம் பேசக்கூடிய மக்கள் தேர்வு செய்திருக்கக்கூடிய இந்த முறை என்பதில் இருக்கக்கூடிய விமர்சனங்களாக அவர் விளக்கத்தில் இருந்தாலும் கூட தேர்தல் ஆணைக்குழுவினுடைய உத்தியோகபூர்வ முடிவினுடைய அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதியாக சற்று முன்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அறிவித்தலை தொடர்ந்து நாடு பூராக வந்து பல்வேறுபட்ட கொண்டாட்டங்களில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபக்கமாக ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு குற்றச்சாட்டை இந்த வேளையிலே முன்வைத்திருக்கிறது. விருப்பு வாக்கு எண்ணிக்கையிலே முறைகேடு இடம்பெற்றிருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த 2024ஆம் ஆண்டிலே இடம்பெற்றக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே வந்து இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே முறைகேடுகள் இடம்பெற்றிருப்பதாக தேசிய மன்னிக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி இன்று குறிப்பிட்டிருக்கிறது. தேவை ஏற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற எச்சரிக்கை கூட அந்த பக்கம் இருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இடம்பெற்றக்கூடிய ஊடகவியலாளர் மாநாட்டில் இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார். சில வாக்கெண்ணும் மையங்களிலே தங்களுடைய கட்சியினுடைய முகவர்கள் இன்றி இரண்டாவது எண்ணிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எங்களுடைய முகவர்கள் முன்னிலையிலே இரண்டாவது எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இருந்தாலும் கூட வாக்கு எண்ணும் மையங்களுக்கு எங்களுடைய முகவர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டொன்றை அவர் இப்போதைக்கு சுமத்தியிருக்கிறார். இது எந்தளவு தூரம் சாத்தியப்பட போகிறது, இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எந்தளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்பட போகிறது என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் மறுபக்கமாக பார்த்தால் குறிப்பாக நேற்று தேர்தல் இடம்பெற்று நேற்றிரவிலே வந்து முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிற போது அவற்றை நாங்கள் உடனுக்குடன் கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. தொகுப்பாக பல்வேறுபட்ட விஷயங்களை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். அதை பொறுத்தவரையிலே வந்து 15 மாவட்டங்களிலே வந்து அனுரகுமார திசாநாயக்க முதல் சுற்றிலே முன்னிலை வகித்திருந்தார் என்பதிலே வந்து மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது. 22 தேர்தல் மாவட்டங்கள், அதிலே 15 மாவட்டங்களிலே அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை பெற்றிருந்தார். அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், புத்தளம், கம்பகா, கேகாலை, கண்டி, மாத்தளை, கொழும்பு, ரத்னபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொன்றாகலை இந்த 15 மாவட்டங்களிலே அவரை தாண்டி எவரும் மேலே எகிரி வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருந்தது. இல்லை என்று கூட நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்தளவு தூரம் அந்தந்த மாவட்டங்களிலே அவருடைய ஆதிக்கம் என்பது கணிசமாக இருந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இதனுடைய அடிப்படையிலே தான் அந்த 5.6 மில்லியன் 56,34,915 வாக்குகள் 42.31% இந்த முன்னிலை என்பது அங்கேதான் பெறப்படக்கூடியதாக இருந்தது. சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரை ஏனைய 7 அந்த தேர்தல் மாவட்டங்களில் தான் அவருடைய முன்னிலை பெறுபர்களை பெறக்கூடியதாக இருந்தது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம், நுவரெலியா, பதுளை, திகாமடுளை, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் வன்னி இந்த சிறுபான்மை மக்கள் எண்ணிக்கையில் குறைவான மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளில் தான் அவருடைய பெரும்பான்மையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதனுடைய அடிப்படையில் 43,63,035 என்பது அவருடைய வாக்குகளாக பெறக்கூடியதாக இருந்தது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த ரெண்டு பேருமே சேர்த்து 50% வாக்குகளை பெற்றுக்கொள்ளாத ஒரு நிலையிலே தான் இந்த விருப்பு வாக்குகளை எண்ணுகிற நடைமுறை முதல் கொண்டு வரப்பட்டது. இந்த இதுவரை நடைபெற்றக்கூடிய 8 நிறைவேற்று அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பிலும் கூட இந்த நடைமுறை என்பது பிரயோகிக்கப்படவில்லை. இம்முறைதான் இது முதன்முறையிலே பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது என்பது 2024 தேர்தலை பொறுத்தவரையிலே வித்தியாசமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனாலும் கூட ஏனைய தேர்தல்களோடு ஒப்பிடுகிற போது பாரதூரமான வன்முறை சம்பவங்கள், குறிப்பாக எதுவுமே பதிவாகவில்லை என்று சொல்லி தேர்தல் திணைக்களம் தன்னுடைய மார்தட்டி சொல்கிறது. நாங்கள் வெற்றிகரமான ஒரு தேர்தலை நடத்தி முடித்திருக்கிறோம். பல்வேறுபட்ட சர்வதேச கண்காணிப்பாளர்களுக்குரிய மத்தியிலே தான் இந்த தேர்தல் இடம்பெற்றிருப்பது என்பது இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை கவனிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த முடிவுகள் வெளியான பின்னரும் கூட மக்கள் அமைதியாக செயற்படுமாறு தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். சட்ட விதிகளுக்கு அமைவாக குறிப்பிட்ட நாட்களுக்கு வந்து பேரணிகள், பொது ஊர்வலங்கள், மக்கள் கூடக்கூடிய அந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது என்பது இறுக்கமான உத்தரவாக இருக்கும். இதை காவல்துறையினர் அமுல்படுத்துவார்கள் என்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபக்கமாக பார்த்தால் மக்களுடைய வாக்களிப்பு தான் இப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்த்தால், அதைவிட தபால் மூல வாக்குகளை பொறுத்தவரை 22 மாவட்டங்களில் வந்து அனுரகுமார திசாநாயக்க ஏலவே அமோக வெற்றி ஒன்றை பதிவு செய்திருந்தார் என்பதிலே வந்து மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. மொத்தமாக 22 மாவட்டங்களிலே தபால் மூல வாக்களிப்பிலே வந்து அவர் வெற்றி பெற்றிருந்தார். அவர் வெற்றி பெறாதிருக்கக்கூடிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே இந்த ரெண்டு பகுதிகளிலும் ஜனாதிபதியாக இருந்திருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெற்றிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச வன்னி மாவட்டத்தில் வெற்றி பெற்றார். கொழும்பு, காலி, குருநாகல், நுவரெலியா, களுத்துறை, கண்டி, கம்பஹா உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்டங்களிலே அனுரகுமார திசாநாயக்கனுடைய வசம்தான் இந்த வெற்றி சென்று சேர்ந்திருந்தது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆகவே இந்த விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய நடைமுறைக்கு போக வேண்டிய தேவை இருந்ததா இல்லையா என்பதற்கு அப்பாலே 50% மேற்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளை முதல் சுற்றிலே பெற்றுக்கொள்ள வேண்டும். அது பெற்றுக்கொள்ளப்படாத ஒரு காரணத்தினால் தான் இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டது. தேவையற்ற குழப்பங்களை தவிர்ப்பதற்காக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் கூட இப்போது ஒரு முடிவு காணப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த முடிவு காணப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றி சாதாரணமான ஒன்றாக நாங்கள் பார்த்து கடந்துவிட முடியாது. அவர் தேர்தல் மேடையில் தெரிவித்திருக்கக்கூடிய விஷயங்கள், பதவியேற்றவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய தரப்பில் இருந்து மூன்றே மூன்று அமைச்சர்கள் தான் இருக்க போகிறார்கள். அதை தாண்டி இன்னும் பல்வேறுபட்ட விஷயங்கள் அவர்கள் தரப்பிலே வந்து இப்போதைக்கு சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய தேவை நிறையவே இருக்கிறது. இப்படியான விஷயங்கள் இருக்கிற போது தேர்தலில் நிகழ்ந்திருக்கக்கூடிய முக்கியமான பல்வேறுபட்ட விடயங்களை ஒரு தொகுப்பாக இந்த காணொலி மூலமாக கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.